நாமக்கல் அருகே மகிழுந்தை ஓட்டி பழகிய போது இரு மகிழுந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் சிறுவர்கள் 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரை அடுத்த கபிலர்மலை பெரிய மருனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுதர்சன். 14 வயதான இவர் நேற்று இரவு 11 மணியளவில் அதே பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர் லோகேஷ் என்பவருடன் சொகுசு மகிழுந்தை ஓட்டி பழகியுள்ளார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து எதிரே ஈரோடு நோக்கிச் சென்ற மற்றொரு மகிழுந்து மீது நேருக்கு நேர் அதிவேகமாக மோதி விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் சுதர்சன் மற்றும் அவரது நண்பர் லோகேஷ் ஆகிய இருவரும் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்த ஜேடர்பாளையம் காவல்துறையினர் உடல்களை கைப்பற்றி பரமத்தி வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சிறுவர்கள் இருவரும் அதிவேகமாக மகிழுந்தை ஓட்டியதே விபத்துக்கு காரணம் என தெரியவந்துள்ளது.